அனைவருக்கும் இந்நேர வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கின்ற பாடப்பகுதி குகப்படலம். இந்த குகப்படலம் கம்பராமாயணத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. தரம் 10ற்குரிய பாடப்பகுதியிலே இடம்பெற்றிருக்கின்ற மொத்தமாக 8 பாடல்கள். ராமனும் இலக்குவணனும் சீதையும் காட்டிற்கு செல்கின்றார்கள். அவர்களை மீண்டும் காட்டிலிருந்து நாட்டிற்கு அழைத்து வருவதற்காக பரதனும் அவனுடைய தாய்மாரும் பரிவாரங்களும் சேனைகளும் ராமனை அழைத்து வருவதற்காக செல்கின்றன. அவர் அழைத்து வருவதற்காக செல்லுகின்ற வழியில் கங்கை குறுக்கிடுகின்றது. அந்த கங்கை நீர் வடகரை தென்கரை, அவர்கள் நிற்கின்ற கரை வடகரை, அந்த வடகரையிலிருந்து தென்கரையை கடக்க வேண்டும். அவ்வாறு கடக்க வேண்டுமானால் அங்கே இருக்கின்ற வேடுவ தலைவனாக இருக்கின்றவன் குகன். அவன் ஒரு படகோட்டியாகவும் இருக்கின்றான். அவனுடைய அனுமதி பெற்றுதான் அந்த கங்கை கரையை கடக்க வேண்டும். அவ்வாறு அந்த அவனுடைய அனுமதியோடு இந்த பரதனும் அவருடைய தாய்மார்களும் பரிவாரங்களும் கங்கையை கடந்து செல்கின்ற பாடலாக இந்த முதலாவது பாடல் காணப்படுகின்றது. அந்த வகையிலே இந்த முதலாவது பாடலை இப்பொழுது பார்க்கலாம். சுழித்து நீர் வருதுறை ஆற்றை சூழ்படை கழித்து நீங்கியது என்ன கள்ள ஆசையை அழித்து வேறு அவனி பண்டு ஆண்ட வேந்தரை இழித்து மேலேறினான் தானும் ஏறினான். சுழித்து நீர் வருதுறை ஆற்றை சூழ்படை கழித்து நீங்கியது என்ன கள்ள ஆசையை அழித்து வேறு அவனி பண்டு ஆண்ட வேந்தரை இழித்து மேலேறினான் தானும் ஏறினான். இதுதான் இந்த குகப்படலத்தில் எங்களுக்கு தரப்பட்டிருக்கிற தரம் 10ற்குரிய பாடத்திலே தரப்பட்டிருக்கின்ற முதலாவது பாடல். சுழித்து நீர் வருதுறை ஆற்றை சூழ்படை. சூழ்படை என்றால் பரதனை சூழ்ந்துள்ள அந்த சேனை, பல்லாயிரக்கணக்கான சேனைகள் பரதனை சூழ வருகின்றது. அந்த படைகளை பற்றி இங்கே சொல்லப்படுகின்றது. சுழித்து நீர் வருதுறை ஆற்றை சூழ்படை. அந்த பரதனை சுற்றியுள்ள அந்த சேனையானது நீர் வருதுறை ஆற்றை, கங்கை ஆற்றினுடைய சிறப்பு சொல்லப்பட்டிருக்கின்றது. எப்பொழுதுமே கங்கை ஆற்றிலே நீர் பெருகிக் கொண்டிருக்கும், அதனாலே அங்கே சுழிகள் காணப்படும். அவ்வாறு நீர் பெருகிக் கொண்டிருக்கின்ற சுழிகளை உடைய அந்த பெரிய கங்கை ஆற்றினை கடந்து சென்று விடுதார்.
எது? பரதனை சுற்றியுள்ள அந்த படைகள். சுழித்து நீர் வருதுறையாற்றை சூழ்படை. பரதனை சுற்றியுள்ள அந்த சேனையானது பெரிய நீர் சுழிகளை உண்டாக்கக்கூடிய கரைகளை உடைய அந்த கங்கை ஆற்றினை கடந்து சென்று விட. சுழித்து நீர் வருதுறை ஆற்றை, நீர் வருதுறை ஆற்றை, எப்பொழுதுமே நீர் பெருகி கொண்டிருக்கின்ற ஆறு எது? அந்த கங்கை ஆறு. அவ்வாறான அந்த ஆற்றினை கடந்து சென்று விட. சுழித்து நீர் வருதுறை ஆற்றை சூழ்படை கழித்து நீங்கியது. கழித்து என்றால் கடந்து, நீங்கியது சென்றது. எது? அந்த பரதனுடைய சேனைகள். சுழித்து நீர் வருதுறையாற்றை சூழ்படை கழித்து நீங்கியது என்ன? கழித்து நீங்கியது, கடந்து சென்று விடுவதா. அப்ப பரதனை சூழ உள்ள அந்த சேனையானது நீர் சுழி உண்டாகக்கூடிய பெருகி வருகின்ற அந்த கரையினை உடைய கங்கை ஆற்றினை என்னவா கடந்து சென்று விடுகிறது. அவ்வளவு நீரை உடைய சுழிகளை உடைய எப்பொழுதுமே நீர் வற்றாமல் பெருகிக் கொண்டிருக்கின்ற அந்த கங்கை ஆறு அதை கடந்து சென்று விட. சுழித்து நீர் வருதுறை ஆற்றை சூழ்படை கழித்து நீங்கியது என்ன? கடந்து சென்று விட. கள்ள ஆசையை அழித்து. சுழித்து நீர் வருதுறை ஆற்றை சூழ்படை கழித்து நீங்கியது என்ன? கள்ள ஆசையை. என்ன கள்ள ஆசை பிள்ளைகள்? கள்ள ஆசை வஞ்சகமான ஆசை. அந்த ஆசை மண் ஆசை. கள்ள ஆசை இங்க என்ன சொல்லப்படுது என்றால், பரதனுக்கு அந்த மண்ணின் மீது, நாட்டின் மீது, அரசாட்சியின் மீது பற்று இல்லையா, ஆசை இல்லையா? அதான் சொல்லப்படுறது. கழித்து நீங்கியது என்ன? கள்ள ஆசையை அழித்து. அப்ப அந்த வஞ்சகமான மண்ணாசை, மண்ணாசை வந்தால் எல்லா ஆசையும் மனிதர்களுக்கு வரும். அப்ப அந்த எல்லா ஆசைகளுக்கும் அடிப்படையாக இருக்கிற அந்த மண் ஆசை பரதனுக்கு இல்லை என்று சொல்லப்படுகிறது. அதான் அங்கே சுழித்து நீர் வருதுறை ஆற்றை சூழ்படை கழித்து நீங்கியது என்ன? கள்ள ஆசையை அழித்து. அந்த வஞ்சகமான மண்ணாசையை இல்லாமல் செய்தவனாம் யாரு? அந்த பரதன். விளங்குதா பிள்ளைய? சுழித்து நீர் வருதுறை ஆற்றை சூழ்படை கழித்து நீங்கியது என்ன? கள்ள ஆசையை அழித்து, இந்த வஞ்சகமான மண்ணாசையை நீக்கி, விளங்குதா? அவனி பண்டு ஆண்ட வேந்தரை இழித்து. அவனி என்பது இந்த பூமியை குறைக்கும். பண்டு என்றா முன்னர், விளங்குதா? அவனி பண்டு ஆண்ட வேந்தரை இழித்து, இந்த பூமியை முன்னர் ஆட்சி புரிந்த, பண்டு என்றா முன்னர், இந்த பூமியை அந்த நாட்டை முன்னர் ஆட்சி புரிந்த அரசர்கள் எல்லாம் தன்னுடைய கீழ்ப்படுத்தி, எதால கீழ்ப்படுத்துகிறான்? குணத்தால். ஏனென்றால் எல்லா அரசர்களுக்கும் மண்ணாசை இருக்கு. மண்ணுக்காக பெரிய யுத்தங்கள் நடந்திருக்குது. தந்தையை கொண்டிருக்கிறார்கள், என்ன சகோதரர்களை கொண்டிருக்கின்றார்கள். இப்படி பல்வேறு கொலைகள், யுத்தங்கள் நடந்திருக்கு இந்த மண்ணுக்காக, அந்த பதவிக்காக. ஆனால் இங்கே அந்த பரதன் மண்ணாசை அற்றவனா, மண்ணாசை அற்றவன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த உலகத்தை, அதாவது அந்த நாட்டை முன்னர் ஆட்சி புரிந்த அரசர்களை எல்லாம் குணத்தால, தன்னுடைய நல்ல மண்ணாசை இல்லாத அந்த குணத்தால கீழ்மைப்படுத்தி மேலேறினான், மேன்மைப்பட்டவனா. அப்ப என்ன சொல்லப்படுது? சுழித்து நீர் வருதுறை ஆற்றை சூழ்படை கழித்து நீங்கியது என்ன கள்ள ஆசையை அழித்து அவனி பண்டு ஆண்ட வேந்தரை இழித்து மேலேறினான், தானும் ஏறினான். இந்த பூமியை முன்னர் ஆட்சி புரிந்த அரசர்களை எல்லாம் கீழ்மைப்படுத்தி, எதனால? குணத்தினாலே கீழ்மைப்படுத்தி மேல் நின்றவனாகிய அந்த பரதன், குணத்தாலே மேம்பட்டு தோன்றியவனாகிய பரதன் என்ன செய்தானாம்? அவனும் நாவாய், நாவாய் என்பது அந்த படகு, படகின் மீது ஏறினான். அப்ப பரதனுடைய சேனைகளை எல்லாம் கடந்து சென்று விட இறுதியாக பரதன் என்ன செய்கிறான்? அந்த படகிலே ஏறுகிறான். அதான் சொல்லப்பட்டிருக்கு. சுழித்து நீர் வருதுறை ஆற்றை சூழ்படை. பரதன் தன்னை சுற்றியுள்ள, பரதனை சுற்றியுள்ள அந்த சேனையானது நீர் சுழி உண்டாகி பெருகி வருகின்ற கரையினை உடைய அந்த கங்கை ஆற்றினை கடந்து சென்று விட, கழித்து நீங்கியது என்ன, கடந்து சென்று விட கள்ள ஆசையை அழித்து, இந்த வஞ்சகமான மண்ணாசையை இல்லாமல் போக்கிய குணத்தினார் அவனி பண்டு ஆண்ட வேந்தரை இழித்து, இந்த பூமியினை முன்னர் ஆட்சி புரிந்த அரசர்களை எல்லாம் கீழ்மைப்படுத்தி குணத்தினாலே மேலேறியவனா யார்? அந்த பரதன். அவ்வாறு மண்ணாசை இல்லாத குணத்தினால் ஏனைய அரசர்களை எல்லாம் கீழ்மைப்படுத்தி குணத்தினால் மேம்பட்டு நின்றவனாகிய பரதன் தானும் ஏறினான், அவனும் நாவாயின் மீது ஏறினான் என்று அழகாக கம்பர் பாடியிருக்கின்றார் இந்த குகப்படலத்திலே உள்ளே முதலாவது பாடலை. சுழித்து நீர் வருதுறை ஆற்றை சூழ்படை கழித்து நீங்கியது என்ன கள்ள ஆசையை அழித்து அவனி பண்டு ஆண்ட வேந்தரை இழித்து மேலேறினான், தானும் ஏறினான். இந்த பூமியினை முன்னர் ஆட்சி புரிந்த அரசர்களை எல்லாம் கீழ்மைப்படுத்தி, எதனால கீழ்மைப்படுத்தினார்? தன் குணத்தினாலே கீழ்மைப்படுத்தி மேம்பட்டு நின்றவனாகிய பரதனும் அந்த நாவாயின் மீது ஏறினான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இங்கே பரதனுடைய குணப்பண்பு சொல்லப்பட்டிருக்கு. மண்ணாசை இல்லாதவன், குணத்தால் மேம்பட்டவன் என்று சொல்லப்பட்டிருக்கு. இது அவனுடைய சிறப்புகள், கங்கையாற்றினுடைய சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. பெருகி வருகின்ற கரையினை உடைய கங்கை ஆறு என்று இந்த முதலாவது பாடல் 4 வரிகளை கொண்ட பாடல் இடம்பெற்றிருக்கின்றது. முடிந்த அளவுக்கு உங்களுக்கு விளக்கத்தை தந்திருக்கின்றேன் என்று நினைக்கின்றேன். மீண்டும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கங்களும். அதற்கு முன்னராக என்னுடைய யூடியூப் தளம், டிக்டாக் தளம், அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. நன்றி.